சார் இங்கே பாகவதர் பட்டுன்னு.
யாரியா?
சத்தியமா நான் இல்ல, இவன் தான்.
நான் தான் சார்.
என் பொண்ணுக்கு சங்கீதம் கத்துக் கொடுக்கணும்.
உங்க பொண்ணுக்கா? Very good, very good.
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
என்ன பத்தி நிறைய கேள்விப்பட்டதுக்கு அப்புறமும் என்கிட்டயே வந்திருக்கீங்களா? வாங்க சார், நீங்க வாங்க வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சங்கீதம் வேணும்? மேல்நாடு வேணுமா இல்ல கீழ்நாடே விடட்டா?
என் பொண்ணை சினிமாவுல பின்னணி பாட வைக்கணும்.
வெப்பமே வெப்பமே, எவன் செத்தா நமக்கு என்ன?
இதான் என் அட்ரஸ். வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுக்கணும். மாசம் எவ்வளவு கேக்குறீங்க?
நான் கலைக்காக சேவை செய்யறவன். எனக்கு வேண்டியதெல்லாம் பொம்பளை சிஷ்ய.
அப்ப இந்தாங்க அட்வான்ஸ். நான் வரட்டுங்களா?
பொண்ணு பேரை சொல்லாமே போறீங்களே.
நளினி.
நளினி, ரம்யமான பேர்.
லக்கி ஃபெலோடா நீ. உனக்கு என்ன குறைச்சல்? அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
வணக்கம் மாஸ்டர்.
வா ஜெயா, உங்க அப்பாவோட வந்திருக்கியா? வாங்க ஜெயா, வாங்க வாங்க, உட்காருங்க. பெத்ததோட விடப்படாதா, கூடவே சுத்தரமா. அட்வான்ஸ். நேத்து என்ன பாட்டு சொல்லி கொடுத்தம்மா?
क्या कर சஜினி சார்?
இங்க பாடு. கியா கரு சஜனி ஹா என்ன பாலம். ஆபீஸ் போறியா, லீவா? நீ பாடுமா. கியா கரு சஜனி ஹா என்ன பாலம்.
நீங்க பாடம் நடத்துங்க, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
போயிட்டு மெல்ல வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. பாடுமா. கியா கரு சஜனி ஹா என்ன பாலம். பாடுமா.
क्या कर சஜினி என்ன?
டே குழந்தை வெக்கப்படுதல, போடா. தாண்டி போற. கியா துரும்.
உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு ஆசை,
சொல்லு ஜெய், சொல்லு ஜெய்.
வெக்கமா இருக்கு.
சகஜம் ஜெய், சகஜம் ஜெய். நான் ஆம்பளை இல்லையா, அதனாலதான் பொம்பளையா இருக்கிற உனக்கு என்ன பார்க்கும்போது கூச்சமா இருக்குது.
நான் ஒருத்தரை மனப்பூர்வமா விரும்புறேன். அதை நீங்க தான் எங்க அப்பா கிட்ட சொல்லி.
உங்க அப்பா கிட்ட என்ன பத்தியே நான் சொல்றது அவ்வளவு உச்சிதமா படல. எதுக்கோ நீ ஆரம்பிச்சு வை, நான் தொடர்றேன்.
மாஸ்டர், நீங்க தவறா நினைச்சிட்டீங்க. இப்ப போனாரே ராஜு, அவரை தான் நான் மனப்பூர்வமா விரும்புறேன்.
பேஷ் பேஷ்.
டேய் சம்பத், எங்க அப்பா பங்களால மிலிட்டரி சாப்பாடு தனி, சிவில் சாப்பாடு தனி, 5-6 சமயக்காரனுங்க. போறவனும் வரவனும் அவன் அவன் தின்னுட்டு போயிட்டு இருப்பான்டா. என் நிலைமைய பாத்தியா?
அவ ஆபீஸுக்கு போறா, இவன் இங்க சமையல் பண்றான். யோ வாயங்க.
அட வாயா.
ஏயா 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 இப்படி ஆம்பளைங்க மானத்தை வாங்குற?
ஏன் சார் நீங்க பெரிய கவர்னர் உத்தியோகம் பாக்குறவன் நினைப்பா? சார், பொண்டாட்டியை துன்புறுத்துறதும் ரேஸுக்கு போறதும் சீட்டாடுற வேலையை விட நான் பாக்குற வேலை எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு என் ஒய்ஃப் இருந்தா சொல்லிருப்பா. நான் சொல்ல மாட்டேனே, எனக்கேது தைரியம்.
சரியா மாமா?
கரெக்டா? போய போய.
ஏ சம்பத், மாலதி வர நேரம்டா.
ஹாய் பிரவீன், வா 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 வா.
ஹாய், உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது.
என்னது?
நாளைக்கு நம்ம ஊருக்கு போறோம் இல்லையா?
ஆமா.
கொஞ்சம் வேலை இருக்கு. நம்ம பங்களா வித்தோம் இல்லையா, அந்த பணத்தை நீங்க வசூல் பண்ணணும்.
ஆமா, வசூல் பண்ணுவோம். அப்புறம்?
துரைக்கிட்ட ஒரு நாய் பார்த்தோமே, அதை நம்ம சீப்பா வாங்கணும்.
ஆமா, வாங்கிடுவோம். அப்புறம்?
அப்புறம்
இரு இரு, உட்கார் உட்கார் உட்கார். நின்றுகிட்டே இருக்கே, நான் உனக்கு ஏதாவது ட்ரிங்க் கொண்டு வரேன், உட்கார். சரியனே உதவி ஏன்
இது உங்களுக்கே நியாயமா இருக்கு?
நியாய அநியாயத்தை பத்தி எனக்கு தெரியும். சரி, நீ ஏறு, நானே ட்ரிங்க் தயார் பண்ணி எடுத்துட்டு போறேன்.
Good evening. நீங்க தான் ஸ்வீட்டி பிரமீளாவா? ஏ ஏண்டி, இந்த குடும்பத்தை கெட்டுதான் ஆகணுமா? ஓ, நீ தான் பாலுடைய ஒய்ஃபா? நான் மட்டும் பாலுவோட ஒய்ஃபா இருந்தா நீ போட்டிருக்கிய இந்த கொண்டை அது இந்நேரம் என் கையில இருக்கும். உன் கண்ணம் பவுடர் போடாமயே செவந்திருக்கும், தெரிஞ்சுக்கோ. Nonsense. What do you mean? I mean what I say. இந்த பாரு, எனக்கு இங்கிலீஷ் தெரியும். உன் பல்ல உடைப்பேன். What? You break my teeth? Balu. என்ன பாலு? அவர் உனக்கு துணையா? பாரு, நீ மயக்கி வச்சிருக்கே பாலு. அவர் வைஃப் ஒரு வாயில்லாத பூச்சி. அந்த நல்ல வாழ்க்கையில குறுக்கிட்ட அந்த பாவம் உன்னை சும்மா விடாது, நான் சொல்லிட்டேன்.
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என் குடும்ப விஷயத்துல தலையிடாதேன்னு.
ஏன் சார், இதுதான் உங்க குடும்பமா? கலாவோட சார்புல நான் கேக்குறேன், உங்க போக்க நீங்க மாத்திக்கவே போறது இல்லையா?
நீ சாப்பிடு ஸ்வீட்டி.
எனக்கு ட்ரிங்க் வேண்டாம், நம்ம முதல்ல வெளியே போய் பேசுவோம். இந்த அம்மா ஒரு டைப்பா பேசுதே.
அவ ஒரு டைபிஸ்ட், அப்படித்தான் பேசுவ. நீ சாப்பிடு.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம். ஆமா, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க,
அது ஏன் கேக்குறீங்க? வர வர சிஷ்யங்க ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டாங்க. இந்த சப்த சுரங்களை அதுங்க வாயில மாட்டிட்டு படுற பாடுறதுல பொண்ணுங்க ட்ரெஸ்.
ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அதெல்லாம் பழகிட்டு தான் வரணும்.
இந்த பாருங்க, எனக்கு வேண்டியதெல்லாம் நாளைக்கு கட்டுறவன்
ட்ரெஸ்ஸா
பெண்ணை கட்ட வர்றவன் பெண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேட்டா அவ பாடி காட்டணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? ஐயோ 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 ஐயோ, நானு பெரிய கலைஞர், சங்கீதத்தை எங்கிட்ட விட்டுருங்க. பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
நளினி.
நளினி. கூப்பிடுங்க.
நளினி
இதோ வந்துட்டேன்டா.
ஆஹா ஆஹா, இனிமையான குரல். தென்னாட்டு லலிதா பவர். இல்ல, லதா மங்கேஷ்கரா வருவா வருவா.
வந்துட்டான்.
இதுவா நளினி?
ஆமா, எம்மாடி மாமாவுக்கு ஒரு முத்தா கொடுப்பான்.
பண்புள்ள பெண். இவ பாடினா என்ன பாடாட்டி இல்ல. யாயோ, இவளுக்காயா நான் பாட்டு சொல்லி தரணும்?
சொல்லி கொடுத்தா
சொல்லி கொடுக்கலாம், சொல்லி கொடுக்கலாம், அதனால தப்பு இல்ல.
ஏம்மா குழந்தை, உனக்கு என்ன மாதிரி பாட்டு தேவை?
எனக்கு சினிமா பாட்டு தான் தேவை.
என்ன பாட்டு வேணும்?
எனக்கு உன்னை கண் தேடுதே பாட்டு தான் வேணும்.
தேவையா? ஓ, பாடுமா. உன்னை கண் தேடுதே பாடு.
ஐயா, இந்த மாமா பாட்டே தெரியல. இந்த இடத்துல விக்கணும்.
உங்க அப்பன் கொடுக்கிற 10 ரூபா காசுக்கு விற்கவும் விற்குவான், வாந்தி எடுப்பான். கொண்டாந்து இருக்க பாரியா, நளினியா நளினி தம்மா துண்டு தேசல நண்டை போடாது. வெறுப்பா தெரியும்.
நீ அழுதாலும் சரி முட்டிக்கிட்டாலும் சரி, நான் ஏன் வரையில தீர்த்துக்கிட்டேன். உன்னை விவாகரத்து பண்றதுல உனக்கு ஆட்சேபனை இல்லைங்கிற இந்த கடிதத்துல மரியாதையா கையெழுத்து போடு.
என்னையே இப்படி அணு அணுவா சித்திரவதை செய்யறீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடு. இதை மட்டும் என்ன வற்புறுத்தாதீங்க.
உன் கூட பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல. இப்ப கையெழுத்து போட போறியா இல்லையா?
அத்தா, ஆரம்பத்துல நாம ஏற்படுத்திக்கிட்ட பந்தத்தை மறந்து ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிடலாம்னு நீங்க சுலபமா சொல்லிடலாம். ஆனா அத நினைச்ச பார்க்க கூட நான் தயாரா இல்ல.
உன் ஒப்பாரி எனக்கு தேவையில்லை. ஒப்புதல் கடிதத்துல கையெழுத்து தான் தேவை.
என்ன மனுஷன் இவன்? ஆனாலும் இவனுக்கு ரொம்ப பிடிவாதம்.
நான் மட்டும் கலாவோட நிலைமையில இருந்தா இந்நேரம் கையெழுத்து போட்டு பேப்பரை முகத்துல வீசி எறிஞ்சிருப்பேன்.
என்ன நீ இப்படி ஆத்திரப்படலாமா? பொறுமையா இருக்கணும்.
உனக்கு ஒரு குட் பை, இந்த வீட்டுக்கு ஒரு குட் பை.
சார், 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 அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க.
மன்னிக்கணும், இனிமே இந்த வீட்டுக்கு எனக்கு எந்த ஒரு சம்பந்தம் இல்லை.
அப்ப அவங்க கதி
அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் அவங்க கிட்ட விடுதலை, அவ்வளவுதான்.
விடுதலை உங்களுக்கு விடுதலை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது கலாவுக்கு விடுதலைன்னு தான் நான் நினைக்கிறேன். சத்தம் போடாதீங்க சார். பெண்கள் 10ஆம் பஸ்லியா இருந்த காலம் என்ன இது? உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருந்துச்சுன்னா மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு மதிப்பு கொடுத்து அவகிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்படி கேட்க விருப்பம் இல்ல, உங்க இஷ்டம் போல செய்யுங்க. அதனால கலாவோட வாழ்க்கை ஒண்ணும் பாழாயிடும்.
பெண்களுக்காக வாதாடும் பாரத ரத்னமே, நான் வர்றேன்.
Sir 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 sir, நானும் எவ்வளவோ மரணங்களை பார்த்திருக்கேன். ஆனா இவ்வளவு ஸ்டெடியா இருக்கிற மரணனை நான் பார்த்ததே இல்லை.
கலா, ஏமா அழுதுகிட்டு இருக்கேன்? உன்னை பிடிச்ச துரதிருஷ்டம் இன்னியோட விட்டதுன்னு நினைச்சுக்க. இப்படி புருஷன்கிட்ட அடியை உதைய வாங்கிட்டு இருக்கிறத விட அந்த சூழ்நிலையில இருந்து விடுபட்டதை நினைச்சு சந்தோஷப்படுமா?
ஏங்க, அந்த விவாகரத்து லெட்டர்ல நீங்க கையெழுத்து போட்டீங்களா?
கையெழுத்து போட்டா மட்டும் அவ்வளவு சுலபத்துல விவாகரத்து செஞ்சிட முடியுமா? அதுக்கு சட்டம் ஒண்ணு இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாத கலா. மாலதி, இனிமே உன் முகத்துல முழிக்க மாட்டேன்னு அவர் போனதுக்கு அப்புறம் சட்டமா எனக்கு தொலை செய்ய முடியும்? இத பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிறதுல ஒருவித பிரயோஜனமும் இல்ல. நீ படிச்சிருக்க, ஒரு வேலை தேடிக்க, உன்னாலேயும் தனியா வாழ முடியுங்கிறது நிரூபிச்சு காட்டு. ஆமா கலா,
என்னதான் இருந்தாலும் கணவனை விட்டு பிரிஞ்சு வாழணுங்கிறத நினைக்கிற போது.
நீங்க ஏன் அழறீங்க? நல்லா இருக்க நீங்க அவளுக்கு தைரியம் சொல்ற லட்சணம். போங்க உள்ள. நீ வா கலா.
உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் டெலிவரி வந்திருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஏங்க, ஒரு சேஞ்சுக்காக இன்னைக்கு சாயந்தரம் நம்ம கலாவை கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போயிட்டு வரலாமா?
அதுல பாரு மாலதி, இது வரைக்கும் நான் பீச்சுக்கு நடந்து போனதே இல்லை. எங்க அப்பாவோட பெரிய காரை எடுத்துக்கிட்டு அப்படி ஒய்யாரமா போனேன்னா
ஆரம்பிச்சாச்சா உங்க பணக்கார பெருமைய?
அதுக்கு இல்ல மாலதி, இப்ப நான் நடந்து போனேன்னா பட்டாணி விக்கிரமன் சுண்டல் விக்கிரமன் எல்லாம் ஏஞ்சாமி நடந்து வர அப்படின்னு கேட்பான்.
வண்டியை வித்துட்டேன் சாமி சொல்றது, இதுல என்ன வெக்கம்?
வெக்கம் ஒண்ணு இல்ல.
கலா, கலா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
ஒண்ணுமில்ல மாலதி,
யார்கிட்ட லெட்டர் வந்திருக்கு?
என்னை எதுவுமே கேட்காதே.
கலா, உன்னுடைய நலன்ல அக்கறை வச்சிருக்கிற என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா?
இல்ல மாலதி, துரதிருஷ்டம் இப்படி என்ன தொடர்ந்து வரும்னு நான் கற்பனை செஞ்சு கூட பார்க்கல.
கலா, நீ இப்படி வருத்தப்படும்படியா அந்த லெட்டர்ல அப்படி என்னதான் எழுதிருக்கு? கொஞ்சம் விளக்கமா தான் சொல்ல. மதிப்பிற்குரிய கலா அவர்களுக்கு மேனேஜர் பரமானந்தம் எழுதி கொண்டது. வணக்கம் பல. காசிக்கு சென்றிருந்த பாலுவின் பெரியப்பா திடீரென்று காசியிலேயே மாரடைப்பால் இறந்து விட்டதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இறக்கும் தருவாயில் உங்கள் கணவர் பாலுவின் எதிர்காலத்தை நினைத்து பெரிதும் கவலைப்பட்டு என்னிடம் சில பொறுப்புகளை ஒப்படைத்திருக்கிறார். அவரிடம் இருந்த 2 லட்சம் ரூபாயை தங்களை சந்தித்து நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருப்பதை தெரிந்து கொண்டு உங்கள் பெயரில் பணத்தை பேங்கில் போட்டுவிடும்படி என்னிடம் கூறியிருக்கிறார். அதே உங்கள் கணவர் ஆட்சேபிக்கும் பட்சத்தில் அதை ஒரு கோவிலுக்கு எழுதிவிடும்படி என்னிடம் கூறியிருக்கிறார். இது சம்பந்தமாக வரும் புதன்கிழமை என்று அங்கு வந்து சேருகிறேன். நான் முன்பு ஐயாவுடன் அங்கு வந்தபோது கூட உங்கள் கணவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் உங்கள் கணவருக்கு புத்தி சொல்லி எந்த விதமான இடையூறும் இல்லாமல் பெரியவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள் என்று நம்புகிறேன். மற்றவை நேரில். இப்படிக்கு மேனேஜர் பரமானந்த்.
அடாடாடாடா, அதிர்ஷ்டம் உங்க வீட்டை தேடி வரும்போதுதானா உங்க புருஷன் வீட்டை விட்டு போகணும்.
யார் யாருக்கு எது எது கொடுத்து வச்சிருக்கோ அதுதானே நடக்கும்.
உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க வேண்டாம். அட கோவிச்சுட்டு ஊருக்கு போன மனுஷன் இந்த இடத்துல தங்கி இருக்கேன்னு அட்ரஸ் கொடுத்திருந்தா அட வாயா அப்படி தந்தி கொடுத்து வர வைக்கலாம் இல்லையா? சே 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 சே, என்ன மனுஷன்.
அவர் திரும்பி வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
நாம எப்பவும் நல்லதே நினைப்போமே, அவர் எப்படியும் திரும்பி வரத்தான் போறார். சொல்லிட்டேனே, எப்படி வருவார்?
இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியும் மேனேஜர் கொண்டு வர போற 2 லட்சம் ரூபாயும் கலாவுக்கு சேரத்தான் போறோம்.
எப்படி எப்படி?
என்ன கொஞ்சம் சிந்திக்க விடுங்க.
சங்கீதமோ வியாபாரமோ எனக்கு நிறைய பெண்கள் வரணும். அவங்கள நான் நாலா பக்கத்திலையும் காதலிக்கணும்.
அப்ப நான் உன் பக்கத்துல இருந்து உன் பல்ல உடைக்கணும்.
அப்பா அப்பா, வாங்கோ வாங்கோ,
மகனே மகனே, வந்தே வந்தே. அயோக்கிய பயலே, ஏண்டா அதுல 5 போட்டேன் இதுல 10 போட்டேன்னு சொன்னியே, இப்ப நீ எதுல போட்டேன்னு தெரியுதுடா. இந்த கம்பி களவாணியில 5, இதுல 5, இவன் தலையில 5. இலை உன் தலையில தான் 5 போட்டானே, ஒரு 2 அணா கொடுத்தது எடுக்கப்படாது. பாக்கி ஏதாவது இருக்காடா முண்டா?
சுத்தம்.
அவன் தான் கெட்டு சீரழிஞ்சான். நீயாவது புத்திமதி சொல்லக்கூடாதா?
சும்மா இருங்க சார். அவன் திருந்தரமே சொல்லி தான் நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கூட கூட்டிக்கிட்டு போனேன்.
ஏன்?
ஆமாப்பா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில டாக்டருக்கெல்லாம் என்ன பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது, தம்பி தம்பி உனக்கு பைத்தியமா இல்லையாங்கிறத உங்க அப்பாவுடைய ரத்தத்தை பரிசோதனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். அவங்க ரத்தத்தை குத்தி பீச்சி வெளியே எடுத்து பார்த்தா. அப்பா, உங்க ஒரே புள்ள நானு, என்ன மன்னிச்சிருக்கப்பா.
இனிமே நீங்க இருக்கப்படாது. என் முதலாளி ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்காரு, அதை நிறைவேற்றின கையோட ஒரு ஊருக்கு கூட்டு போறேன். எங்கடா பாக்குற? நான் இங்கே சொல்.
கொஞ்சம் இருங்கப்பா.
என்ன இது?
கம்பி கலைவாணி.
அட பாவி.
ஹாய் ஹாய்,
என்ன இது?
உன்னை பிரியபடியாம நான் பிரிகிறேன்.
இதையா? ஏன்?
இத பாருங்க, கலாவோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக அநேகமா நீங்க வெளியூர் போக வேண்டி வரும். அங்க போய் மிஸ்டர் பாலுவை சந்திச்சு.
விளையாடுறியா? விளையாடுறியா? என்ன நீ அந்த முரட்டு ஆசாமிய அதுவும் ஊர் தெரியாத ஊர்ல போய் நான் எப்படி தேடுறது? ஆள விடு.
இத பாருங்க, இப்ப மேனேஜர் வர நேரமாச்சு. அவர் வந்து பாலு எங்கன்னு கேட்டா என்ன சொல்றது?
என்ன சொல்றது?
கொஞ்சம் இருங்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஏதோ தீர வாசனை வரல.
ஆமா, பால் அடுப்புல வச்சேன், பால் தீயுமா என்ன?
கஷ்டம் கஷ்டம்.
ஐயோ.
மாலதி, நீ இன்னைக்கு ஆபீஸுக்கு போகல?
இல்ல கலா, நான் இன்னைக்கு ஆபீஸ் லீவ் போட்டிருக்கேன். அதுவும் உன் பிரச்சனை காத்தா.
மாலதி, நீ ஏமா எனக்காக கவலைப்படுற? நான் வாழ்க்கையில தோல்விகளையே கண்டு அலுத்து போனவோ.
இத பாரு, மறுபடியும் சொல்றேன், உனக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை கூடாது கலா. உனக்கு உதவி செய்யறது என் கடமைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளையும் புருஷன் பொண்டாட்டியுமா கையாடு.
என்னது இறக்கி விடுறேன்றியா? நானே இறங்க வேண்டாம்.
கூலி சாமி.
ஆஹா, இந்த இந்த
என்னது நாளா விடுற நீ?
அதிகமா கொடுத்துட்டேனா சில்லறைய கொடு.
நான் கிண்டல் பண்றியா?
ஐயோ, அவர் மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா, ஊருக்கு புதுசுப்பா.
சரியான சாகுராக்கியா.
சாகுராக்கி இல்ல, உன் வண்டியில ராஜாவும் மந்திரியும் தான் வருவானா? நான் சாகுராக்கியாவே இருந்துட்டு போறேன். இறங்கடா.
என்ன சார் கோச்சிக்கிட்டே பாத்தியா?
என்னது அசிங்கம் முடிச்சு போய் முத்தம் கொடுக்குறான்?
சாருன்ட்டாம்பா, போட்டோம், ஒரு 10 பைசா கொடுத்துருவோம்.
சாருன்றவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்தீங்கன்னா ஒரே சாரா தான் இருக்கும். இறங்கு.
வரேன் சார்.
கொண்டா பொட்டியை கொடு, தூக்கிட்டு போயிடாது.
மாலதி, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
பொடி பழைக்க தெரியாதவளே, நீ சும்மா இரு, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
கலாமா, கலாமா,
வாங்க வாங்க.
என் லெட்டர் கிடைச்சதா?
கிடைச்சது.
ஓஹோ, இவர்தான் மேனேஜர் சாரா?
இன்னும் நான் தான் மேனேஜர் சார்.
நமஸ்காரம்.
அதேதான்.
நான் இந்த போர்ஷன்ல குடியிருக்கேன்.
நான் முன்னால வந்தப்போ இது காலியா இருந்தது.
இப்ப ஆள் இருக்கு.
கலாமா, இவன் என் ஒரே மவன்.
பேரு பட்டு, ரொம்ப நல்லா பாடுவேன்.
அதை விடுங்க, என் மவன்.
ஆமா,
போன தடவை வந்தப்ப பாலு தம்பிய பார்க்க முடியல. இப்ப எங்க அவரு?
அவர் வந்து அத வர உன் புருஷன் மாலதி, இவர்தான் கலாவோட புருஷன்.
மாலதி,
இன்னும் என்னடி வெக்கம் சார்? இவங்க ரெண்டு பேருக்கும் தொட்டதுக்கெல்லாம் சண்டை. புருஷன் பொஞ்சாதி சண்டை தீர்த்து வைக்கிறது எனக்கு பெரிய வேலையா போச்சு சார்.
இது ஏற்கனவே எனக்கு தெரியுமே, இறந்து போனாரே அவர் சொல்லியிருக்காரு, இவர் ரொம்ப முன்கோபக்காரன். இப்பதான் நான் முதல் முதலா பாக்குறேன்.
மேனேஜர் சார், கோவக்காரரா இருந்தவர் தான் இப்பெல்லாம் பொண்டாட்டி கலான்னா ரொம்ப உயிர்.
மாலதி,
இன்னும் என்ன கலா வெக்கம்? அவர் உண்மையிலே பிரியமா இருக்காருன்னா சாருக்கு திருப்தி தானே. மேனேஜர் சார், தம் பெரியப்பா இறந்தது கேள்விப்பட்ட உடனே அவர் கதறி அழுதுருக்காரு பாருங்க. கலாவாலேயே சமாதானப்படுத்த முடியல.
இருக்காரா பின்ன?
என்ன ஏன் இப்படி குழப்பற?
போதும் சார், சாரி சார், அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி நான் உங்க குழப்பிருக்க கூடாது. மேனேஜர் சார், இவர் அழுத போது கலா மட்டும் சொன்னா, மாலதி நீ பேசாம இருக்க மாட்டேன். பெரியவர் இருக்கும் போதுதான் அவர் மனசு நோக்கும்படி நடந்துகிட்டீங்க, அவர் உதாசீனப்படுத்திட்டீங்க. இப்ப அந்த நல்லவர் தான் உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு, நல்லா கதறி அழுங்கன்னு சொன்னா சார். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா கதறினார்
ஐயோ, இப்ப எனக்கு தலையே சுத்துது.
செத்து போன ஐயா இருக்காரு, கலாமாவை பத்தி தான் ரொம்ப கவலைப்படுவார். இவர் பேர்ல அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன் சார் உங்க முகத்தை பார்த்தா சாது மாதிரி தெரியுது, நீங்களா முரட்டுத்தனமா நடந்துகிட்டீங்க?
ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலையே.
சார், ஐயா கேட்டுக்கிட்டதெல்லாம் இந்த அம்மாவை கண்கலங்காம பாத்துக்கிறேன்னு தான்.
சார். அவங்க இப்ப ரொம்ப திருந்திட்டாங்க சார்.
அப்ப இவங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பட்டு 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 பேசுறாங்க. ஆமா, நீங்க எந்த போர்ஷன்ல குடியிருக்கீங்க?
அந்த போர்ஷன்ல
தனியாவா? அப்பா,
இந்த பாருங்க கலாமா, நான் லெட்டர் எழுதினபடி ஐயா கொடுத்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை உங்க பேர்ல தான் பேங்க்ல போடுவேன். அதுவும் கொஞ்ச நாள் இந்த வீட்டிலேயே தங்கி நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கீங்களான்னு பார்த்த பிற்பாடு தான் பேங்க்ல போடுவேன். அதை விட்டுட்டு இவர் என்கிட்ட கூட அப்படி இப்படின்னு சொன்னாரு, பணம் பிள்ளையார் கோயிலுக்கு தான்.
முதல்ல அதை செய்யுங்க, என்னால இப்படி எல்லாம் வேஷம் போட முடியாது.
அப்போ முரட்டுத்தனமா தான் நடந்துக்குவீங்களா சார்? அந்த பொண்ணோட எதிர்காலத்தையும் கொஞ்சம் பாருங்க.
மேனேஜர் சார், உங்களை மாதிரி நல்லவங்களை நான் பார்த்ததே இல்ல சார். இன்னொருத்தரா இருந்தா பெரியவர் கொடுத்த 2 லட்சம் ரூபாய கொண்டு வந்து தரணும் நினைக்கவே மாட்டாங்க.
நான் கூட இதுக்கு அப்பவே சொன்னேன், நல்லவனா நடந்தா உனக்கு என்ன சிலையா வச்சிட போறாங்க, ஆளுக்கு பாதி அமுக்கி போனேன். இவரு கேட்கலையே, உழைக்க தெரியாத கேழம்.
பாத்தீங்களா, எனக்கு இப்படி ஒரு மவன்.
பாவம், அவர் ஏதோ வெகுளித்தனமா சொல்றாரு. படிக்கிறீங்களா?
அதாவதுங்க, எங்க அப்பா படிக்கல, நான் படிச்சா அவர் கௌரவம் என்ன ஆறுது? நானும் படிக்கலை.
கலா, இத பாரு, உன் நல்ல மனசு கேட்டா போல அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கு. மேனேஜர் சார் விருப்பம் போல ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும். சார், நீங்க என்ன பண்றீங்க, உங்க போர்ஷனுக்கு போறீங்க. சாமி முன்னால் நின்னு, சாமி இனிமே நாங்க ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டோம் வேண்டிக்கங்க சார். போங்க சார், போங்க கலா. மாலதி, என்ன கலா சாமி கும்பிடுதானே, போ வா.
போ
சார், கையெடுத்து கும்பிடுறேன், வாங்க சார். போ கலா.
எங்களை பத்தி கவலைப்படாதம்மா, நாங்க ஹால்லே தங்கிக்கிறோம். ஆமா, நீ எந்த ஊரு?
எனக்கு வந்து தஞ்சாவூர்.
ஆஹா
பெரியவங்க அங்கே இருக்காங்களோ?
ஆமாங்க, நான் மட்டும் இந்த ஊர்ல ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹா, என்ன கல்யாணம் ஆகல?
கல்யாணம் ஆல.
கல்யாணம் ஆகல.
கொஞ்சம் இருங்க, நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
என்ன?
அப்பா, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. நான் கற்பனை செஞ்சு வச்சிருக்கிற குடும்ப பொண்ணா இருக்குது. இவளையே எனக்கு கட்டி வச்சிருக்கப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
எனக்கும் பிடிச்சு.
அப்பா, அம்மாவுக்கு துரோகம் பண்ணாதீங்கப்பா.
நீ துணிச்சக்காரி, தைரியசாலி, புத்திசாலி, இதெல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக என்ன வம்பல மாட்டி வர்ற பாரு, அதை என்னால கொஞ்சம் கூட ரசிக்க முடியல. பெரிய தியாகம் செஞ்சா நினைப்பா.
வாசு, நீங்க உங்க வழக்கமான பயத்துல குழப்பம் அடைறீங்க. முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கலாவை தேடி வந்த அதிர்ஷ்டம் கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் வாசு நான் துணிஞ்சு அப்படி ஒரு பொய்ய சொன்னேன்.
மாலதி, என் மேல பரிதாபப்பட்டு நீ இந்த பொய்ய சொல்லி இருக்கலாம். ஆனா கேவலம் பணத்துக்காக நாம இப்படி எல்லாம் நாடகம் ஆடுறது எனக்கு என்னமோ கொஞ்சம் கூட பிடிக்கல. நாளைக்கு வெளி உலகம் நம்ம பத்தி என்ன சொல்லும்?
பெரிய வெளி உலகம். நீ கஷ்டப்பட்ட போதும் கொடுமை அனுபவிச்ச போதும் அந்த வெளி உலகத்தால உனக்கு ஆறுதல் தர முடிஞ்சதா? இது நீயா எதையாவது கற்பனை செஞ்சுக்க வேண்டாம். இத பாரு கலா, மேனேஜர் ஒரு 2-3 நாளைக்கு தான் இங்க இருக்க போறாரு. அது வரைக்கும் நாம நடிச்சா போதுமா? உன் புருஷன் இருந்த போதும் நீ சுகப்படல. உன்னை அவர் இப்படி நிர்கதியா விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ இழக்கணுமான்னு தான் கலா நான் கேட்கிறேன்.
நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு மாலதி.
கலா, எந்த விபரீதமும் ஏற்படாதுமா. மேனேஜர் நான் சொன்னதை நல்லா நம்பிட்டாரு. இத பாரு, பணம் நம்ம கைக்கு வரட்டும். உன் புருஷனை எப்படியா தேடி கண்டுபிடிச்சு அவர் கால்ல விழுந்தாவது உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்சிடறேமா. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா. என்னங்க தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்களேன். இத பாருங்களேன், இந்த திட்டத்தோட வெற்றி உங்க கையில தான் இருக்கு. நீங்க கலாவோட புருஷனா நடிக்கிறதுல மேனேஜர் அப்படியே அசந்து போயிடணும்.
ஆமா, அசந்து போறானோ இல்ல நம்ம எல்லாரையும் உள்ள தள்ளுறானோ, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இத பாருங்க, மேனேஜர் வர சமயம் காரியத்துக்கு எடுத்துறாதீங்க. நீங்க தான் தைரியமா இருக்கணும். என்ன இருந்தாலும் மாலதி, இத நினைச்சு பார்க்க கூட நான் விரும்பல.
கலா, உன்னுடைய தன்னடக்கமான சுபாவத்துக்கு இந்த நாடகத்தை நீ விரசமா நினைக்கலாம். இத பாரு, நாம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டவங்க. மனசுதான் காரணமே தவிர களங்கம் இல்லாத நடிப்புல அவதூறான எண்ணங்களுக்கு இடமே இல்லம்மா. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்க. என்ன என்னங்க இத பாருங்க, ஒண்ணு சொல்றேன். மேனேஜர் வந்ததுக்கு அப்புறம் என் முந்தானி பிடிச்சிட்டு ஈ நினைக்க வேணாம், புரிஞ்சுதா?
இத பாரு, ஆனா ஒரு கண்டிஷன், நீயும் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு எங்க கூடவே இருக்கணும்.
என்ன?
என்ன தனியா விட்டுட்டு போக கூடாது.
எங்கேயும் போல, வாங்க.
என்ன பண்றது? அவருக்கு ஒரு தோட்டம் இருந்தது, பாத்திருப்பீங்களே?
தோட்டமா?
பாத்திருக்கேன்.
இந்த செடி கொடி மரம்.
ஆமா, அதுதான் தோட்டம். அத உங்க பேர்ல எழுதுறதா இருந்தாரு. நீங்க கொஞ்சம் புடிவாதம் பண்ண உடனே பள்ளிக்கூடத்து பேர்ல எழுதி விட்டாரு.
ஐயோ.
ஹாய் பலு,
எங்க போய் ஊரை சுத்திட்டு வர்ற?
இல்லப்பா, பழைய பாக்கி எல்லாம் வசூல் பண்றதுக்காக போயிருந்தேன்.
என்ன ஆனா ஐஸ் புருட்டுக்காரன்?
அது வியாபாரத்துல பணம் எல்லாம் கரைஞ்சு போச்சான். இப்போ புதுசா மசாலா கடை ஒண்ணு வச்சிருக்கான். மேற்கொண்டு 500 ரூபாய் கடன் கேட்டான். பயந்து போய் ஓடியாந்துட்டேன்.
காஃபி சாப்பிடுங்க சார், காஃபி சாப்பிடுங்க.
என்ன அந்த அம்மா கை இப்படி உதறுது? அம்மா கை
அது ஏற்கனவே குளிர் ஜுரம், உங்களை பார்த்த உடனே இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓஹோ, காஃபி A1.
முண்டம் டீடா.
அப்ப டீ A1.
வணக்கம் மேனேஜர் சார்.
Hi miss Malathi, உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடை வீட்டுக்கு போகும்போது கூட நானு
சார், என்ன சார் நெருங்கி நெருங்கி பேசுறீங்க? அவங்க ஒரு மாதிரி.
நானும் அதே மாதிரி. மேடம் என்னையா?
மடையா என்ன அவரையா? பாலு சார், தயவு பண்ணி மன்னிச்சுக்கோங்க சார். அம்மா நீ ஒண்ணும் மனசுல வச்சுக்காதம்மா.
அதான் நல்ல சார், அறியாத புள்ள தானே.
ஆமா ஆமா, அறியாத பொண்ணு தானே அறியாத பையனை பத்தி தெரியும். மேடம்
என்ன சார் உங்க கூட பெரிய தொல்லையா போச்சு. உங்க அப்பா சொல்றபடி கேளுங்க சார்.
யாரோ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வெளியில போக மாட்டியா? எல்லாமே ஹாலுக்குள்ளதானா?
அவங்கள பத்தி உனக்கு கவலை?
சும்மா இருப்பா. எங்க மிஸ் பாலதி, உங்களுக்கு சங்கீதம் ரொம்ப பிடிக்குமே. இந்த பாருங்க, இந்த வீணையில இல்ல பிடிலு ஏதா இதுக்குள்ள ஒரு டியூன் வாசிக்கிறேன், கேக்குறீங்களா?
ஏன்டா இது வேணையா? இது பிடில
கர்மம் கர்மம்.
ஏண்டா பாட போறியா?
ஏன் நீங்க ஓட போறீங்களா?